வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கார்டில் இந்த பிரச்சனை இருந்தால் மகளிர் உரிமை தொகை வராது. தமிழ்நாடு அரசு Kalaignar Mahalir Urimai Thittam இதன் மூலயமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வருகிறது. பெண்களின் வங்கி கணக்கில் நேரடியாக இந்த ஒரு தொகையை அரசே செலுத்துகிறது. பொங்கல் பண்டிகை, தீபாவளி என்றால் முன்கூட்டியே கூட மகளிர் உரிமை தொகை பணம் செலுத்தப்படுகிறது. இதுவரை சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் இந்த திட்டத்தில் இருக்கும் நிலையில் விரைவில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட இருக்கிறார்கள். அதாவது பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக Kalaignar Mahalir Urimai Thittam விரிவாக்கம் செய்யப்பட்டு புதிய பயனாளிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இதனை வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு விரைவில் முதலமைச்சரிடம் ஆலோசனை நடத்திய பிறகு மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். ஆனால் சிலர் இதனை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ரேஷன் கார்டு வைத்திருந்தாரே மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராமச்சந்திரன் அப்படி சொல்லவில்லை என்பதை தங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு மூலயமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். Kalaignar Mahalir Urimai Thottai எல்லாருக்கும் கொடுக்கப்படாது. அரசு இந்த திட்ட பயனாளிகளுக்கு என சில அடிப்படை விதிமுறைகளை விதித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே பயனாளிகளை தேர்வு செய்யப்படுகிறார்கள். மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. உதாரணமாக இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ஆண்டு வருமானம் உடைய குடும்பங்கள், ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்திற்கும் மேல் ஜிஎஸ்டி வரி செலுத்துபவர்கள், ஏற்கனவே அரசின் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெறுபவர்கள் Kalaignar Mahalir Urimai Thottai கிடைக்காது. அதே நேரத்தில் ரேஷன் கார்டில் வசிக்கும் முகவரியில் இல்லாதவர்கள், முகவரி உள்ளிட்ட ஆவணங்கள் தவறாக இருப்பவர்களுக்கும் Kalaignar Mahalir Urimai Thottai திட்டத்தில் கொடுக்கப்படும் ஆயிரம் ரூபாயானது கிடைக்காது. சிலர் ரேஷன் கார்டு இருந்தும் பணம் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படுகிறார்கள். கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் Kalaignar Urimai Thottai திட்ட பயனாளிகளை நேரடியாக கள ஆய்வு செய்த பின்னே தேர்வு செய்யப்படுகிறார்கள். அவர்கள் ஆய்வு செய்யும் பொழுது அல்லது விசாரிக்கும் பொழுது குறிப்பிட்ட முகவரியில் வசிக்காதவர்களுக்கு Kalaignar Mahalir Urimai Thottai திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. சிலர் விடுபட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த ஒரு திட்டத்தில் இப்பொழுது சேர்த்து கொள்ளப்படுவார்கள். ஆனால் முகவரி மாற்றம், ஆவணங்கள் முறையாக இல்லாதவர்களுக்கும் Kalaignar Mahalir Urimai Thottai திட்டம் கிடைக்காது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இத்தகைய பிரச்சனை இருப்பவர்கள் அருகில் இருக்கும் அரசு அலுவலகங்களுக்கு சென்று உரிய விளக்கத்தை பெற்று ஆவணங்களை சரி செய்து கொண்டால் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது மக்களே.